இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ஷைபானி ரஹிமஹுல்லாஹ் அவருடைய நூலிலே அடையாளம் காட்டுகின்றார். அன்றைய காலத்திலே வாழ்ந்த ஜஹ்மியாக்களுக்கு அவர்கள் காஃபிர் என்று பட்டம் கொடுத்தார்கள். அந்த ஜஹ்மியாக்கள் காஃபிராகக்கூடிய அடிப்படை முதலாவது காரணம் என்ன? வழிகேட்டை நிலைநாட்டுவதற்கும் அதனை நிரூபிப்பதற்கும் அதனை மெருகூட்டுவதற்கும் அவர்களுடைய பகுத்தறிவாதத்தை இஸ்லாத்தினுள்ளே, அல்லாஹ்வுடைய பேர்பண்புகளிலே, அல்லாஹ்வுடைய குர்ஆனிலே நுழைவித்தார்கள். அதனால் அவன் காஃபிராக விட்டான். ஏன்? அல் குர்ஆன் மக்லூக் என்றான். அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆன் ஒரு படைப்பு என்று சொல்லிவிட்டான். அல்லாஹ்வை அவன் படைப்பாக்கி விட்டான். அவன் சொன்னது குர்ஆனை படைப்பாக என்றாலும் அவனுடைய வார்த்தை சரீரம் எதனை சித்தரித்து விட்டது? அல்லாஹுவை படைப்பாயே. அல்லாஹ்வுடைய இஸ்ம், அவனுடைய சிஃபத், அவனுடைய ஜாத் ஒரு நாளும் படைப்பாக முடியாது. படைப்பாகிவிட்டது என்றால் அல்லாஹ் படைப்பாகி விடுவான். இந்த உண்மையை அவன் அறியவில்லை. சலப்பு சாலிஹீன்களுடைய பாதையிலே அவன் விளங்கவில்லை. நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அடிப்படையிலே அவன் விளங்கவில்லை. அதனால் அவன் எந்த நிலைமைக்கு மாறிவிட்டான்? காபிராக மாறிவிட்டான். சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க கூடாது, அதாவது நாங்கள் நினைக்கக்கூடாது ஒரு சின்ன ஒரு வார்த்தையினால் ஒருவன் காபிராக விட முடியுமா? ஆம், நிச்சயமாக இஸ்லாத்தின் வட்டவரையிலிருந்து அவன் வெளியேறி விடுகின்ற போது காபிராகி விடுவான். அது என்னுடைய பார்வையிலே சிறியதாக இருந்ததுக்காக வேண்டி ஐமத்து சுன்னாவுடைய பார்வையிலே, உலமா சுன்னாவுடைய பார்வையிலே இஸ்லாத்துக்கு, அல்லாஹ்வுடைய நம்பிக்கைக்கு அவன் செய்யக்கூடிய மிக பெரும் அநியாயம், மிக பெரும் குஃப்ர். அதன் காரணத்தினால் தான் அவனை காபிர் என்று அடையாளம் காட்டி சமூகத்திலே வெளியாக்கி விடுகின்றார்கள். சகோதரர்களே, இதனால் தான் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தல்பீஸ் இப்லீஸிலே எங்களுக்கு ஒரு சிறப்பான உதாரணத்தை அடையாளம் காட்டுகின்றார்கள். அது என்ன? நீங்கள் இருட்டிலே எதையும் அடையாளம் காணுவீர்களா? கார் இருள் இருட்டா இருக்குது, கரண்டும் இல்ல, ஒன்றும் இல்ல, சூரியனும் இல்லாத நேரத்துல உங்களுக்கு இருட்டா இருக்குது. இந்த கண்ணை கொண்டு உங்களால் எதனை பார்க்க முடியும்? கண்ணுக்கு பார்வை இருக்குது, இந்த பார்வையை கொண்டு உங்களால் எதை பார்க்க முடியும்? ஒன்றையுமே பார்க்க முடியாது. என்றாலும் இந்த புத்தி ஜீவி என்ன செய்கின்றான்? சூரியனை அல்லாஹ் தஆலா தந்த எண்ணத்துக்கு இருக்கின்ற பொருட்களை பார்க்கிறதுக்கு, உலகத்தின் விடயங்களை பார்க்கிறதுக்கு, உலகத்தை பார்க்கிறதுக்கு. இவன் என்ன செய்யறான்? இந்த புத்தி ஜீவி அவனுடைய புத்தியினால் சூரியனை பார்ப்பதற்கு முயற்சி செய்கிறான். இவனை நாங்கள் என்ன சொல்லுவோம்? முட்டாள் என்று சொல்லுவோம். சூரியனை சந்திக்கிற அல்லாஹ் சுப்ஹானஹு என்னத்துக்கு? உலக விடயங்களையும் உலகத்தின் காரியங்களையும் பார்க்கிறதுக்கு. இவன் இவனுடைய கண்ணின் ஆற்றல் என்று நினைத்து எதை பார்க்க முற்படுறான்? சூரியனை பார்க்க முற்படுறான். இவன் யார்? முட்டாள். அல்லாஹ் எனக்கு புத்தி எண்ணத்துக்கு தந்திருக்கிறான்? மார்க்கத்தின் விடயங்களை செயல்படுத்தும். மார்க்கத்தையே நான் புத்தியால விளங்குறதுக்கு அல்ல, உலகத்தின் காரியங்களை செயல்படுத்துவதற்கு, படைத்த ரப்புல் ஆலமீனுடைய படைப்புகளை நான் சிந்திப்பதற்கு, அல்லாஹ்வின் ஜலாலத்தை அவனுடைய குதிரத்தை சிந்திக்கிறது. இவன் வந்து விட்டான் என்னத்துக்கு? அல்லாஹ்வை பற்றியே சிந்திக்கிறதுக்கு.
அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு இவனுக்கு பகுத்தறிவை தந்தது, சிந்தனையை தந்த என்னத்துக்கு? அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை இவன் சிந்திப்பதற்கு. படைத்தவனை இவன் சிந்திக்க போய்விட்டான். அல்லாஹ் கேட்கிறான், அஃபில்லாஹி ஷக்குன் ஃபாத்திர் ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்து அல்லாஹுவிலே நீ சந்தேகம் கொள்றாய். உனக்கு சொன்னதே வானத்தையும் பூமியை நீ பார் என்று. இவன் எதை பார்க்க முற்பட்டு விட்டான்? வானத்தையும் பூமியையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை ஆராய்ச்சி செய்வதற்கு இருக்கிறானா இல்லையா என்று சொல்லி இவனுடைய பகுத்தறிவு வாதத்தால் நிரூபிப்பதற்கு முற்பட்டு விட்டான். இதனால் அவன் ஆகினது என்ன? அஃபில்லா ஷக்குன் ஃபாத்திரு ஸமாவாதி வல் அர்ள், வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹுவிலே நீ நிராகரித்து வந்துவிட்ட. சகோதரர்களே, நாஸ்திகன் அவன் நாஸ்திகனாகி காபிராவுக்குள்ள அடிப்படை காரணம் என்ன? புத்தியை, அவனுடைய பகுத்தறிவை அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்பதிலே தான் அவன் போட்டான். அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்பதை ஆராய்ச்சியில நாஸ்திகன் இல்ஹாத் முல்ஹித் போட்ட காரணத்தினால் தான் அவன் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுவதற்குரிய, அவன் காபிராவுக்குரிய அடிப்படையான காரணம் என்ன? இமாமுனா இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹி அவர் முல்ஹித், அவன் அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்று ஆராய்ச்சி செஞ்சு கடைசிக்கு என்ன பகுத்தறிவாதத்தால் வந்தான்? கடவுள் ஒன்று இல்லை, எல்லாம் தானாக மாறினது. நஅூது பில்லாஹ். இதுதான் சகோதரர்களே வரலாறு எங்களுக்கு ஆதாரமாக எடுத்து காட்டுகிறது. எவனெல்லாம் அல்லாஹுவை பற்றி அவனுடைய பகுத்தறிவு வாதத்தை கொண்டு வந்து விட்டானே, நிச்சயமாக அவன் காபிராவுக்கு அடிப்படை காரணம் என்ன? அவனுடைய பகுத்தறிவை அல்லாஹுடைய விடயத்திலே போட்டு விட்டான். நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு அடையாளம் காட்டினேன். ஷிர்க், குஃப்ர், பித்அத், தலாலத் எதுவாக இருந்தாலும் அதற்குரிய அடிப்படை காரணத்தை நீங்கள் பாருங்கள், அவனுடைய புத்தியை போட்டுவிட்டான். அதனால் தான் சகோதரர்களே, ஆதியின் உலவியுடைய வரலாறை நீங்கள் புரட்டி பார்த்து கொண்டால் அவன் அவனுடைய வாழ்க்கையிலே மார்க்கத்தின் எந்த விடயத்தை எடுத்தாலும் தர்க்கத்தால் நிரூபிக்காமல் அவன் விடமாட்டான். ஒரு உதாரணத்தை போடுவான், ஒரு ஹதீசுடைய சட்டத்தை இன்னொரு ஹதீசுக்கு போடுவான், ஒரு ஹதீசுடைய விளக்கத்தை இன்னொரு ஹதீசுக்கு போடுவான். அந்த விளக்கமும் சட்டமும் அல்லாஹ் அவனுடைய குர்ஆனினால் அடையாளம் காட்டினதல்ல, நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சுன்னாவினால் அடையாளம் காட்டினதல்ல, எங்களுடைய சஹாபாக்கள் நபியுடைய பாசறையிலே பெற்ற விளக்கங்கள் அல்ல. மாற்றமாக அவனுடைய பகுத்தறிவு வாதத்தை அந்த ஹதீஸிலே போட்டு சட்டத்தை கலட்டினான். அவனுடைய பகுத்தறிவை போட்டு ஹதீஸிலிருந்து விளக்கத்தை எடுத்தான். அந்த சட்டத்தை விளக்கத்தை எதுக்கு தூக்கி போட்டான்? இன்னொரு ஹதீஸுக்கும் இன்னொரு குர்ஆனிய விளக்கத்துக்கும். இதனால் அவன் உருவாக்கினது என்ன? குஃப்ரை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அவன் உருவாக்கினது என்ன? குஃப்ரை தவிர வேறு. அவனுடைய விஜத் அவனை குஃப்ரிலே போய் விட்டு. அதன் பின்னால் அவன் பாருங்கள், அந்நிய மதத்தவர்கள் கொடுக்கின்ற கேள்விகளுக்குள்ள பதிலெல்லாம் என்ன? அவர்கள் கேட்கின்ற கேள்விகள் எல்லாம் அல்லாஹ்வை பற்றிய கேள்விகள்.
அல்லாஹ்வை பற்றிய கேள்விகளை கேட்கின்ற போதெல்லாம் அவன் கொடுக்கின்ற விளக்கம் என்ன? அவனுடைய பகுத்தறிவாற்ற. ஏன் நீங்கள் கௌபாவின் திசையின் பால் திரும்புகின்றீர்கள்? அப்ப கௌபாவை தானே நீங்கள் வணங்குகின்றீர்கள், அந்த கௌபாவில் உள்ள கல்லை தானே நீங்கள் வணங்குகின்றீர்கள். இப்படியெல்லாம் அந்நிய மக்கள்கள் அவனிடத்திலே கேள்வி கேட்கின்ற போது அதற்கு அவன் கொடுத்த பதில்கள் ஒவ்வொன்றை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவனுடைய பகுத்தறிவு. அல்லாஹ்வுக்குள்ள பெயர்களை பற்றி அவனிடத்தில் கேட்கின்ற போது அல்லாஹ் என்று நீங்கள் அழைக்கின்றீர்கள் என்ற பெயர்களை எல்லாம் தன்னை அல்லாஹ்வை பற்றி கேட்கின்ற போதில் அவன் கொடுத்த விளக்கங்கள் என்ன? அவனுடைய பகுத்தறிவை தான். கடைசியாக அவன் வந்து எங்கே இறங்கினான்? எல்லா நபிமொழிகளையும் அவனுடைய பகுத்தறிவாதத்தால் ஆராய்ச்சி செய்து அவனுடைய பகுத்தறிவுக்கு வராத அத்தனையுமே அவன் மறுக்க தொடங்கிவிட்டான். பகுத்தறிவு அவனுக்கு கடவுளாக மாறிவிட்டது. பகுத்தறிவு அவனுக்கு வகையாக மாறிவிட்டது, சிந்தனையாக மாறி அவனுடைய வழியாக பாதையாக மாறிவிட்டது. அதனால் அவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கின்றானா இல்லையா என்பதை கூட அவனுடைய பகுத்தறிவாதத்தால் நிலைநாட்ட ஆரம்பித்தான். எப்படி நாஸ்திகன் பகுத்தறிவாதத்தால் அல்லாஹ் இல்லை என்று அவனுடைய பகுத்தறிவாதத்தால் உருவாக்கின காரணத்தினால் வந்த முடிவோ அதனால் காபிராகினானே. இமாமுனா இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், முல்ஹித் அவன் காபிராவுக்கு அடிப்படையான காரணங்களில் ஒரு காரணம் அல்லாஹ்வை ஆராய்ச்சி செய்வது. அல்லாஹ் ஒருவன் கடவுள் என்பதற்கு, வணக்கத்துக்கு தகுதியானவன் என்பதற்கு, ரப் என்பதற்கு அவனுடைய பகுத்தறிவு வாதத்தால் அவன் சிந்திக்க தயாராகிவிட்டான் என்றால் அது அவனை காபிராக்கிவிடும். இது இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு கொள்கை, அடிப்படையான ஒரு விடயம் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்பொழுது நான் அல்லாஹுவின் விடயத்திலே ஆராய்ச்சி செய்ய போறேனே அது இல்ஹாத் உடைய தன்மை, அவனை காபிராக்கி கூடிய தன்மை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனை சுருக்கமாக ஜமீல் ஜைனி ரஹிமஹுல்லாஹி அவர்கள் அவருடைய அகீதத்துல் இஸ்லாமியாவிலே எங்களுக்கு அடையாளம் காட்டினார். சூஃபித்துவ கொள்கையில் உள்ளவர்களும் காபிராகினார்கள், ஏனைய தரீக்காக்கள் உள்ளவர்களும் காபிராகினார்கள். அதே போன்று பகுத்தறிவை பயன்படுத்தியவர்களும் காபிராகினார்கள். அதுக்குள்ள அடிப்படையான காரணம் என்னென்றால் எல்லாம் ஒன்றுதான். காரணம், அல்லாஹுவை ஆராய்ச்சி செய்து போய்விட்டார்கள். அல்லாஹுவை விளங்குவதற்கு அவனுடைய அல் குர்ஆன் அவர்களுக்கு போதாமல் போய்விட்டது. நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதாமானதாக போகவில்லை. அதுக்கு மேலான ஆராய்ச்சி. சகோதரர்களே, இந்த ஆராய்ச்சி அல்லாஹ்வின் விடயத்திலே போய்விட்டது என்றால் அவனுடைய குஃப்ர் அவனை இஸ்லாத்தை விட்டு வெளியே, அவனுடைய குஃப்ர் அவனை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிவிடும். இதனை முகமது பின் அப்துல் வஹாப் அன்னபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய நவாஃபில் இஸ்லாம் என்ற பாடத்திலும் எங்களுக்கு அடையாளமாக இட்டு காட்டுகின்றார்கள். இதனைத்தான் உங்களுக்கு சுருக்கமாக தெளிவுபடுத்துவதற்கென்று நான் ஆசைப்பட்டேன். சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ எங்களுக்கு நசீப் எழுதினால் இந்த நவாக்கில் இஸ்லாம் என்ற பாடத்தை முகமது நபி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய பாடத்தை ரமலானுக்கு பின்னால் ஆரம்பிப்பதற்கென்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இன்று எங்களுடைய சமூகத்திலே குஃப்ர் என்பது, இஸ்லாத்தை விட்டு வெளியேறுவது என்பது ஒரு தெரியாத ஒரு அடிப்படையை விளங்காத ஒரு சமூகமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவன் காபிராகினதன் பின்னால் கூட அவனுடைய குஃப்ரை விளங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை எங்களிடத்திலே இல்லாமல் இருப்பதை நான் காண்கின்றேன். அதே போன்று எங்களை இஸ்லாத்தை விட்டும் வெளியாக்கக்கூடிய விடயங்கள் எவைகள் என்பதை எங்களுடைய முஸ்லீம்கள் அறியாமல் இருக்கின்றார்கள். அதனுடைய பயமே இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். உலகத்தின் மாயங்களும் மோகங்களும் அவர்களை மூழ்கி வைத்திருக்கின்றது. இதுவும் ஒரு குஃப்ர் என்பதை எங்களுடைய சமூகம் விளங்காமல் வைத்திருக்கின்றார்கள். இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் அன்னபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குஃப்ருடைய வகைகளில் இதையும் ஒரு வகையாக குஃப்ருல் அக்பர்லே எங்களுக்கு அடையாளமிட்டு காட்டுகின்றார்கள். சகோதரர்களே, இவைகள் அனைத்தையுமே நான் என்னுடைய மஜ்மு தௌஹீதுடைய பாடங்களிலே குஃப்ரின் வகைகளை அடையாளமிட்டு காட்டுகின்ற போது நான் அடையாளமிட்டு காட்டியிருக்கின்றேன் தெளிவாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு பாக்கியங்களை தந்தால் அவைகளை மீட்டி பாருங்கள். அவைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு குஃப்ரின் அடிப்படைகளை எடுத்து காட்டும் என்று நான் நினைக்கின்றேன். குஃப்ரின் 4 வகைகளையும் அவைகளிலே நான் பேசியிருக்கின்றேன். தெளிவாக விளக்கமாக அந்த இடங்களிலே உங்களுக்கு அடையாளம் காட்டியிருக்கின்றேன். அதனை மீண்டும் பாருங்கள். நீங்கள் குஃப்ருடைய அடையாளங்கள், அதாவது உங்களை மார்க்கத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய குஃப்ருல் அக்பரை நீங்கள் அடையாளம் காணலாம். அதே போன்று சகோதரர்களே, இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நவாக்குல் இஸ்லாம் என்ற பாடத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உபைதுல் ஜாபிர் ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்களிடத்திலே குந்தி படிப்பதற்குரிய பாக்கியத்தை எனக்கு அருள் பாக்கியமாக அல்லாஹ் தஆலா தந்தான். அதனை இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பின்னால் உங்களுடன் முராஜா செய்வதற்கு மீட்டுவதற்கு ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு வாய்ப்பை தர வேண்டும் என்று அந்த ரப்புல் ஆலமிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். வல்லாஹு அஅலம்.
மோகித்து அவர் ஆராய்ச்சி செஞ்சு முடிவு காண்பாரு, அல்ல இல்லை கடவுள் இல்லை. கேள்வியாகவும் ஆராய்ச்சி செஞ்சு கடவுள் இல்லைன்னு முடிவுக்கு வரல சார், அவர் ஆராய்ச்சியில மட்டும்தான் இருக்கு.
முல்ஹித் என்றவன் ஆராய்ச்சி செஞ்சு முடிவுக்கு வாரவன் அல்ல முல்ஹித். எவன் அல்லாஹ் இருக்கிறானா இல்லையான்னு சந்தேகம் கொண்டு ஆராய்ச்சியுடைய ஆர்வம் என்ன, அவனுடைய சந்தேகம். ஒருவன் அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்று ஆராய்ச்சி செய்வதற்கு காரணம் என்ன? அவனுக்கு வரக்கூடிய சந்தேகமும் தடுமாற்றமும் தவிர வேறொன்று இல்லை. அஃபில்லா சக்குன் பாத்துரு சமாவாசி வல்ல, வானங்களையும் பூமியும் படைத்தவன் மீது உனக்கு சந்தேகமா என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். முல்ஹிதுடைய ஆரம்ப கட்டம் என்ன? அவனை காபிராக்கக்கூடிய ஆரம்ப கட்டம் என்ன? அவனுடைய உள்ளத்திலே வரக்கூடிய சந்தேகம். இரண்டாவது கட்டம் என்ன? அதனுடைய ஆராய்ச்சி. அவன் காபிருடைய தரத்துல வந்து விட்டான் என்றால், இல்லை என்று சொல்லிவிட்டான் என்றால் அது பயங்கரமான குற்றம்.
என்றாலும் அவன் முதலாவது சந்தேகப்படுகின்றான், இரண்டாவது ஆராய்ச்சி செய்வார் என்றால் அவன் முல்ஹித், இல்ஹாதுடைய தன்மைக்கு அவன் ஆகிவிட்டான். அதனால் தான் ஐமத்து சுன்னாங்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய பேர் பண்பில் கூட இல்ஹாத் செய்ய மாட்டோம். இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அகீதத்து பாஷையர்களுக்கு என்ன அடையாளம் காட்டுகின்றார்கள்? வலா யுல்ஹிதூன ஃபி அஸ்மாஇல்லாஹி வ சிஃபாத்திஹி. அல்லாஹ்வுடைய பேர் பண்புகளை நாங்கள் இல்ஹாத் செய்ய மாட்டோம். இல்ஹாத் என்பதற்கு ஐமத்து சுன்னா என்ன சொல்லுகிறார்? அதனுடைய உண்மையான கருத்தை விட்டும் நான் என்னுடைய பகுத்தறிவால் சிந்தனையால் இன்னொரு கருத்தை எடுத்து அசத்தியத்தின் பால் போக மாட்டேன். இது இல்ஹாத், அல்லாஹ்வுடைய பேர் பண்புகளை இல்ஹாதுடைய விடயம். இப்படி அல்லாஹ்வே ஒரு மனிதன் சந்தேகம் கொண்டு எப்படி நான் ஜஹ்மியாக்களை அடையாளம் காட்ட, முதலாவது அவன் எங்க வந்தான்? அல்லாஹ்வுடைய பேர் பண்புகளை மறுப்பதற்கு வந்தான். அது ஒரு இல்ஹாத். அதனால் அவனோட உச்சக்கட்டம் எங்க போய்விட்டது? அல்லாஹ்வை ஒரு படைப்பாக்கி விட்டார். அல்லாஹ்வுடைய அஸ்மா வ சிஃபாத்தை படைப்பாக்கினால் அல்லாஹ்வை படைப்பாக்கி விட்டான். அவன் நோக்கினானோ நோக்கவில்லையோ என்றாலும் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ஷைபானி ரஹிமஹுல்லாஹ் ஃபத்வா என்னது? அன்றைய காலத்தில் வாழ்ந்த ஜஹ்மியாக்கள் யார்? காஃபிர்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய பேர் பண்புகளை மறுக்கின்றான், அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்று அவனுக்கு சந்தேகம் வருது, இல்ஹாதுடைய தன்மைக்கு அவன் வந்து விட்டான், காஃபிராவுடைய நிலைமைக்கு வந்து விட்டான். ஆனால் அவனை பார்த்து காஃபிர் என்று தீர்ப்பு சொல்வது உலமா சுன்னாவுடைய ஃபத்வால இருக்கு. அவன் காஃபிருடைய நிலைமைக்கு வந்துவிட்டான் என்று எங்களால் சொல்ல முடியுமே தவிர காஃபிர் என்று தீர்ப்பு கொடுக்கிறது ஒரு படித்த ஆலிமுடைய அதுக்கு தகுதியானவருடைய கடமையை தவிர பொதுமக்களுடைய கடமை இல்லை. நாங்கள் அடிப்படையை விளங்கிக் கொள்வோம். அது என்ன அடிப்படை? ஒருவன் அல்லாஹ்வுடைய பேர் பண்புகளை மறுக்க வாரான், அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா என்று சந்தேகம் கொள்ள வாரான், அதுக்கு ஆராய்ச்சி செய்ய வாரான். அவன் யாருக்கு வந்துட்டான்? காபிருடைய நிலைமைக்கு அவன் வந்துட்டான். இது நான் விளங்கக்கூடிய விளக்கம். அடிப்படை தன்மை என்றாலும் அவனுக்கு ஹுக்கும் கொடுக்கிறது என் நிலைப்பாடல்ல. அவன் காபிரா இல்லையா என்று கொடுக்கிறது உலமா சுன்னி. ஆனா அவன் காபிருடைய தரத்துக்கு வந்துட்டானா இல்லையா? வந்துட்டான். அதனால் தான் அன்று முதல் நாங்கள் சொல்லிக் கொண்டு வரோம், ஆபதின் உலவி காபிருடைய தரத்துக்கு வாரான், தரத்துக்கு வாரான், தரத்துக்கு வாரான். ஏன்? அவனுடைய குஃப்ர் மேலுக்கு மேல் அடுக்கடுக்காக வந்து கொண்டு. குர்ஆன்ல சந்தேகம், ஹதீஸ்ல சந்தேகம், அல்லாஹ்விலே சந்தேகம், அல்லாஹ்வுடைய ஆராய்ச்சி. அவன் ஆராய்ச்சியினால சந்தேகப்படுறானா இல்லையா என்றது அவனுடைய வார்த்தையால சொல்ல வேண்டும் என்றது அல்ல. அவன் ஆராய்ச்சி செஞ்சாலே அது அடுத்தம் என்னது? சந்தேகம் தான். அல்லாஹ்வுல நீ ஆராய்ச்சி செய்ய வார என்றால் அது உண்மையிலே இருக்கக்கூடிய சந்தேகம், ஷக், ரைட். இது வந்து அவனை இஸ்லாத்தை விட்டு வெளியேறான்.
அல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய குர்ஆனில சந்தேகம் கொண்டாலேயே அது குஃபர், அவனை மில்லத்திலிருந்து வெளியாக்கிவிடும் என்று இமாமுனா இப்னு தைமியா ஃபத்வா இருக்குது. அதுக்கு மேல அல்லாஹ் அவனுக்கு ஆராய்ச்சியும் சந்தேகம் வந்து விட்டது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு அவனை பாதுகாக்க வேண்டும். இதுதான் முல்ஹித். அதாவது முல்ஹிதுடைய ஆரம்பம் அது. நான் நாஸ்திகனை அடையாளம் காட்டின ஏனென்றால் நாஸ்திகன் முல்ஹிதுல போனதுக்கு அடிப்படையான காரணம் இதுதான். அதைத்தான் அடையாளம் காட்டினே தவிர மாற்றான முல்ஹித் எல்லாம் காபிர்ல அடங்குவார்கள். அவருடைய குஃப்ருடைய தன்மைக்கு ஏற்ப அல்லாஹ் அலம் என்றால் தனிப்பட்ட ஒரு மனிதனை பார்த்து காபிர் என்று தீர்ப்பு கொடுப்பது இல்மை சுமந்தவர்களுடைய. இது நான் உங்களுக்கு காபிராகக்கூடிய அடிப்படையை தான் நான் உங்களுக்கு எடுத்து காட்டினேனே தவிர ஒரு மனிதனை பார்த்து காபிர் என்று தீர்ப்பு கொடுப்பதற்கு அல்ல. அதே போன்று நான் எப்பொழுதும் உங்களுக்கு நான் சொல்லுகின்ற விடயம், சுரூத்து லா இலாஹ இல்லல்லாஹ் நாங்கள் படிக்கிறதோ இல்லாவிட்டால் நாங்கள் நவாக்கில் இஸ்லாம படிக்க போறதோ அதனுடைய அடிப்படை காரணம் என்ன? இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய தன்மை, கலிமாவிலிருந்து அவனை வெளியேற்றக்கூடிய தன்மையை நாங்கள் படிக்கிறது தவிர ஒருவனுக்கு தீர்ப்பு கொடுப்பதில்லை. அந்த குஃபுர் நாம் பயப்பட வேண்டும். அதுக்கு எவனெல்லாம் ஆளாகின்றானோ அவனை விட்டு நான் தூரமான, இதுதான் அடிப்படையான காரணமே தவிர வேறொன்றும் கிடையாது. வல்லாஹு அஅலம்.
சாமி தீர்ப்பு கொடுத்த பொழுது அவன் காப்பி சாமி வந்து அவன் காப்பின்னு செல்ல.
பாமர மக்கள் அவனை காப்பிர்னு தான் சொல்லுவேன், காப்பிர காப்பிர்னு தான் சொல்லுவேன். கடாபியை பார்த்து ஐநூத்து சொன்னா காப்பிரு வந்துச்சுன்னா நாங்கள் காப்பிர்னு சொல்றோம். அதே போன்று எவனையெல்லாம் பார்த்து ஐநூத்து சொன்னா காப்பிரு அவன் காப்பிருக்கான். காப்பிர்களே நல்லா நபியை சொல்ல சொல்லுங்க அனுப்புங்க. காப்பிர காப்பிர் என்று சொல்ல வேணும், அடையாளம் காட்ட வேணும். அது எல்லா மக்களுமே கட்டாய கடமை. தீர்ப்பு கொடுப்பது உலமாக்களுடைய கடமை. காப்பிர காப்பிர் என்று நான் விளங்கி அதை என் வாயால சொல்வதும் ஏனையவர்களுக்கு எத்தி வைக்கிறதும் எல்லா பொதுமக்களுடைய கடமை. இதுல யாரும் இல்லை. ஏன் அவனை காசு என்று சொல்றது என்னுடைய ஈமானை தரமாக்கி வைக்கும். அவனை காசிர் என்று சொல்றது என்னை அவனுடைய குஃப்ரு, அவன் ஆயின குஃப்ருல என்னை தூரமாக்கி வைக்கும். வல்லாஹு அஅலம்.